ஐயோ,
என்னது கிரகம் போய் அக்ரகாரத்துல பூந்துச்சான்.
கல்யாண ஆசை வந்ததுனால தாயாகி ஈஸ்வரிகிட்ட நான் கேட்ட வரோம்,
ஆ ஆ
என்னது?
தாயே ஈஸ்வரி எனக்கு கல்யாண ஆசை வந்துருச்சு, உலகில் அழகில் சிறந்த ஒருவரையும்
ஆ
ஓஹோ,
தெய்வீகமானவரையும் என்னை தவிர
ஆஹா
ஆ,
வேற பெண்களையே ஏறெடுத்து பார்க்காதவரையும்.
மசக்காளியா
ஒரே கொசுவா,
கிரகம்.
அட யூடியூப் எடுத்துக்கிறவருக்கு தெரியும், பேசாம இரு.
ஒரே கொசு மா, மேல ஃபுல்லா ஒரே கொசுவா இருக்குமா, அடிச்சு கொல்லணுங்கிறேன்.
அம்மா
இப்படிப்பட்டவர் இருந்தா எனக்கு புருஷனா அமைச்சு கொடு தாயே அப்படின்னு நான் தாயாகி ஈஸ்வரிகிட்ட கேட்டுறப்ப,
ஆ சரி, ஆ
உங்களுக்கு ஒரு காலத்துலயும் மசூர் கூட கல்யாணம் ஆகாது.
அதுதான் எனக்கு தெரியுமே,
அப்படி ஒரு ஆம்பளை லோகத்துல கிடையவே கிடையாது.
அது தெரிஞ்சுதானே போய்கிட்டு இருக்குது.
கிடையாது. ஆ
போயிட்டு போகுது விடு, அதனால ஒன்றும் இல்லை.
ஆ
அவரவர் செய்த வினை அவரவர் போயிட்டு போகுது.
அனுபவிக்கட்டும்.
அப்படி கேட்குறப்ப தாயாகிய ஈஸ்வரி என் கனவுல வந்து,
ஆ
வந்து
மகளே ஏலகண்ணி, உன் மனதிற்கேற்ற மன்னவர் வேண்டுமென்றால் இந்த வனத்தில் பனிரெண்டு வருடம் நீ பாரதவம் இருக்க வேண்டும். அப்படி பாரதவம் இருந்தால் பனிரெண்டாவது வருடத்தின் முடிவின் நன்னாளில்
இருந்தால் சரி.
ஆ
உன் மனதிற்கேற்ற மன்னவர் வருவார்.
சரி,
அன்னவரை நீ கணவனாக ஏற்றுக்கொள்.
பேன் பார்க்க சொன்னாங்களா?
ஓஹோ, வெக்கப்படுறாங்கடி.
வெக்கம் வந்துருச்சுல்ல
ஆ கிரக
ஆ
அப்படின்னு சொன்னாங்க.
ஆ
சரி,
நான் ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா, கடவுளே பன்னெண்டு வருஷம்.
எத்தனை வருஷமா? அடி ஆத்தி, ஏமா பன்னெண்டு வருஷத்துக்கு நேரம் எத்தனை புருஷன் கட்டியிருப்பா தெரியுமா?
போமாங்கிட்டு. ஆ
நீ எத்தனை புருஷன் கட்டி இருப்ப
ஏ புருஷன் விடுறே
சே சே, நான்லாம் அப்படிலாம் இல்லைம்மா. கம்மியா கணக்கு வச்சாலும் ஒரு இருபது கட்டியிருப்பேன், அதுக்கு மேலாம் கட்டிருக்க மாட்டேன்.
பத்தியா?
ஆடி போடி அங்கிட்ட.
எப்படி கூடவே வெனப்பூச்சி வச்சுக்கிட்டு இருக்கேன் பாரு.
பன்னெண்டு வருஷத்துல நான் பதினஞ்சு பிள்ளை பெற்றிருப்பேன்.
அப்படி சொல்லு, நான் தான் சொல்றேன். நீங்க ஒருத்தருக்கு போய் பன்னெண்டு வருஷம் காத்திருக்கீங்க.
நினைக்க கூடாது, நினைச்சிட்டா சாகுற வரைக்கும் ஒருத்தருக்காகவே வாழணும்.
ஆ அதெல்லாம் நம்ம அகராதிலே கிடையாது. அடுத்து சொல்லுங்க. ஆ சரி, ம்
ஆ அப்படி சொல்லிட்டாங்க. நான் உங்களோட விளையாண்டுக்கிட்டு இந்த பன்னெண்டு வருஷம் இந்த வனத்துல நான் பாரதவம் இருந்துட்டேன்.
சரி.
இந்த பாரதவத்தின் முடிவின் நன்னாள் இன்னைக்கு.
ஓஹோ, இன்னைக்கு
அப்ப ஈஸ்வரி அம்மா சொன்ன மாதிரி அவங்க சொன்ன அங்க அடையாளத்தோட என் மன்னவர் இந்த வனத்தின் வழியா வருவார்.
ஆ
அடையாளம்
நீங்க அடையாளத்தை மட்டும் சொல்லுங்க.
ஐயோ, அவருக்கு ஒரு அடையாளமா ரெண்டு அடையாளமா
அவருக்கு ஒன்னா ரெண்டா?
முப்பத்தி ரெண்டு அங்கலட்சணம் இருக்கு.
ஐயோ, கம்மியா சொல்றீங்க.
அதெல்லாம் சொன்னேன்னா ஒரு வாரம் ஆயிரும்.
முப்பத்தி ரெண்டு அங்குலம்னா இவ்வளவு நீளம் இல்ல தொங்கும் அங்க
அங்க லட்சணங்கள் ரீ
அடையாளண்டி.
லட்சணமா?
அடையாளங்கள். உனக்கு ரெண்டு, இவளுக்கு ரெண்டு.
அதனால அம்மா
ஆ சரி.
யாரடி தாதிகளா அலங்கார தோழிகளா, அழகரா என்று சொல்லி அன்னவரும் ஓடி வாரார்.
அழகரா என்று சொல்லி அன்னவனோ ஓடி வாரான்.
சிவ சிவா என்று சொல்லி தேர்விதையன் ஓடி வாரா.
அப்படி மாட்டேன். அம்மா கிழவன் பொண்டாட்டி, அம்மா கிழவன் பொண்டாட்டி, அம்மா கிழவன் பொண்டாட்டி.
அறிவு கட்டவளே, அரகர சிவசிவ சம்போ மகாதேவனா தெய்வீகமானவர். அந்த சிவனை மட்டுமே நினைத்து.
போமா, அவர் அரைகுறையாவே வந்தாருன்னா கிழவை எப்படி இருப்பாரு
சரி, இந்த அடையாளமும் உனக்கு தெரியல, இன்னொன்னு சொல்றேன்.
தெரியல. எங்க சொல்லுங்க.
தோளிலதான் துளசி மாலை அவர்க்கு தொப்பிலே அமிர்த கலசம்,
தோளிலேதான் துளசி மாலை அவருக்கு, தொப்பிலே அமிர்த கலசம்,
மார்பிலதான் மச்சரேகை அவர்க்கு மணிக்கையிலே சேகண்டியும்,
மார்பிலேதான் மச்சரேகை அவருக்கு, மணிக்கையிலே சேகண்டியும்.
பள்ளிலதான் பரிசவீனை அவர்க்கு பாதமெல்லாம் செந்தாமரை. தோளில் துளசி மாலை, தொப்பிலில் அமிர்த கலசம், மார்பில் மச்சரேகை, மணிக்கையில் சேகண்டி, பல்லில் பரிசவினை, பாதமெல்லாம் செந்தாமரை.
ஆ
ஓஹோ.
இத்தனை அடையாளங்களுடன் என்னவர் வருவார்.
ஏமா போங்கம்மா, தோல் இல்ல, தொப்புள் இல்ல, பல்லு இல்ல, இல்லாத கிழவனை கட்டி என்ன பண்ண போறீங்க?
ஆடி அறிவு கட்டவளை இன்ன வரைக்கும் கிடந்து நாயா கத்திக்கிட்டு இருக்கேன். தோல் இல்லாதவரையும் தொப்புள் தோளிலே
நீங்க ஓ கால் போடணும்.
லே ஏய்
லே ஆ லே தோல் இல்லே, தொப்புள் இல்லே, மாறு இல்லே, பல்லு இல்லே.
கால் இல்ல லே தோளிலே தொப்பிலே அப்படிலாம் இல்ல. சரி, இப்படி வந்தாலும் கட்டிக்க போறவரோட பேரை சொல்லக்கூடாது.
ஆ
இருந்தாலும் இது மாதிரி இன்னும் ஆயிரம் பேர் வருவாங்கம்மா.
ஆ ஆ
அம்மா நீங்க பேரெல்லாம் சொல்லாம போயிட்டீங்க, ரோட்ல போற வரவங்களா கூட்டி வந்து விட்டுருவா.
யார் யாராவது பிடிச்சி கூட்டிட்டு வந்துட்டீங்கன்னா கண்டிப்பா நடந்தாலும் நடக்கும். ஆனால் அழகனடி மன்னவர் தான், அர்ஜுன ராஜனடி என் துரைதான்,
அதனால நீங்க பேரை சொல்லுங்க. ஆனால் அழகனடி மன்னவர் தான், அர்ஜுன ராஜனடி மன்னவர் தான்,
அண்ணன் நடை நடந்து மன்னவர் தான், அடிவரார் இந்த வனம் என் துரைதான்,
அண்ணன் நடை நடந்து மன்னவர் தான், இந்த வனம் ஆடி வரார் என்னவர் தான்,
ராஜ நடை நடந்து மன்னவர் தான், ஓடி வரார் இந்த வனம் என் துரைதான்,
ராஜ நடை நடந்து மன்னவர் தான், ஓடி வரார் இந்த வனம் என்னவர் தான்,
விழியில் கருப்பழகன் மன்னவர் தான், மீசை முறுக்கழகன் என் துரைதான்,
விழியில் கருப்பழகன் மன்னவர் தான், மீசை முறுக்கழகன் என்னவர் தான்.
அரகர சிவனே சிவனே என்று என் துரைதான், தேர்விஜயன் ஓடி வரார் இந்த வனம். ஆண்களில் அழகன், அற்புத மகாராஜன் அர்ஜுன மகாராஜன்.
ஓஹோ. அட
இந்தாம்மா, நீங்க இருங்க அரண்மனையில, இந்த வழிய வந்தா
அங்க அற்புதமான்னு கேக்குறாங்க.
அண்ணன் நடை நடந்து வருவார், ராஜ நடை நடந்து வருவார்.
எப்படிமா? ஆ
இங்க வா, இங்க வா. நீ நீ யார வேணாலும் சொல்லு, இன்னைக்கு வர்றவரை நீ பாரு.
என்னம்மா? ஆ ஆ
அவர் நடை அழகும், அவர் இடை அழகும், அவர் பார்க்கிற பார்வையும், அந்த பார்வை மட்டும் எங்க போகுதுன்னு மட்டும் பாரு.
ஐயோ அடடடடா. ஆமாமா அப்படியே மயங்கி கிறங்கி.
மயங்கி எனக்கேத்தவர். இன்னொன்னு சொல்றேன், நான் யாரு உங்களுக்கு?
அம்மா.
அம்மா ஆமா,
அம்மா. அம்மாவை கட்டிக்க போற புருஷன் உங்களுக்கு என்ன வேணும் பாத்தியா?
மாமா.
அம்மா புருஷன் அரை புருஷன்.
ஆமா
ஏய், அம்மா புருஷன் அப்பா மாதிரி, சுண்டு விரல் கூட அவர் மேல படக்கூடாது.
ஓஹோ அம்மா அம்மா
இந்த இப்படி தள்ளியே நின்னு
விரல் படாது.
ஆ
ஆ
அத்தனை அடையாளங்களும் இருக்கு.
தூரத்துல இருந்து பார்த்தா தெரியாதும்மா, அவருக்கு கண்ணு தெரியாது.
சரி, இப்படி பக்கத்துல நின்னு இப்படி சுத்தி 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 பார்த்து
ஆ சரி.
ஆ ஆ
என்னை அம்மான்னு கூப்பிட்டா
ஆ
ஆ
நான் என்னன்னு வந்துருவேன்.
அம்மா இங்க வாங்க.
இவ்வளோதானே, நீங்கள் போங்க.
நீங்க என்ன சொன்னீங்க? அவர் மேல சுண்டு விரல் மட்டும்தானே படக்கூடாதுன்னு சொன்னீங்க.
ஏன் மற்றதெல்லாம் கட்டி பிடிக்கலாம், முத்தம் கொடுக்கலாம்
படாது,
சே சே அப்படியெல்லாம் இல்லைம்மா,
எல்லாம்? ஆ இல்லை இல்லை
நீ போங்கம்மா.
நீங்க சொன்னதை சொல்றேன்.
ஆ
எவ்வளோ பாதுகாப்பாக அவரை அனுப்புகிறோம்னு பாருங்க.
ஆ
ம்
பிடிச்சி வைக்கிறேன், நீங்கள் போங்க, நான் பிடிச்சி வைப்பேன்.
பத்திரம்.
ஏண்டி சின்ன பொண்ணு ரொம்ப அழகா இருக்காங்கன்னு வேற சொல்லிட்டாங்க.
வாய். ஆமாம்,
அழகா இருக்கவரை நம்ம அவ்வளோ சீக்கிரம் அம்மாட்ட விட்டு கொடுத்துடலாமா?
கொடுக்கலாமா?
கொடுக்கலாமா?
வரட்டும் நாக்கி.
வரட்டும் நக்கி, முதல்ல நம்ம, அப்புறம் தான் அம்மா வரட்டும்.
ஆ வரட்டும், ஆளை உண்டு இல்லைன்னு ஆக்கி போடுவான்.
நக்கிடுவோம்.
ஆ வாய்.
நான் இருந்த கூண்டுக்குள்ளே ராகம் சொல்ல, நான் இருந்த கூண்டுக்குள்ளே ராகம் சொல்ல யாரும் இல்லை. ஞாபகத்தை விட்டு விட்டு ராகம் சொல்ல யாரும் இல்லை. தங்கமலை சாரல் ஊரோ, இங்கு என்னை கைது செய்வார் யாரோ. அன்பால் ஒரு சொந்தம் வந்து தாலாட்டுறே, கண்ணில் ஒரு மின்னல் வந்து கண்டு கொண்டே கண்டு கொண்டே. ஓ பொன்மாங்குயில் சிங்காரமாய், பொன்மாங்குயில் சிம்மாங்கமாய் பண்பாடுதே.
சிங்காரமாய் பண்பாடுவதே
சங்கீத காலம் என்ற காதல் பார்வையில், உல்லாச பூங்குயில்கள் ராஜ பார்வையில். ஓ பொன்மாங்குயில் சிங்காரமாய் பண்பாடுதே.
பொன்மாங்குயில்.
ஏலகண்ணே வனதனிலே சிவசிவா வேள்வி செயல் தான் நடந்தே.
ஆ
ஏழகனே மணந்த நிலை சிவனை எல்விஜய வழி நடந்தே.
அதான் வேகாதே வேகம் கொண்டு அரகரா வேள்வி செயல் தான் நடந்தே. சம்போ மகாதேவா
தேவனடி தேவன் என்று சிவனை தேவனடி தவம் செய்தே.
நான் தான் அரகரா என்று சொல்லி நான் தான் அடித்தேனே சேகண்டியே.
அரகரா என்று சொல்லி சிவனை அடக்கிட்டே சேகண்டியே.
சிவசிவா ஹரிஹரி வெள்ளிங்கிரி ஆண்டவா சம்போ மகாதேவா.
ஆ ஆ
இந்த ஏலகண்ணி வனத்திலே வந்தவுடனே எத்தனையோ பெண்கள் எல்லாம் என்னை வழிமறைக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா, நான் உங்களுக்கு அம்மா பாவம்.
அம்மா யார் நீ? எதற்காக என்னை வழிமறைக்கிறீர்கள்?
ஏலகண்ணி அம்மாவோட தோழி பெண்கள்.
ஆ அம்மாவா நம்ம போய் அம்மாவா அப்படி.
சம்போ மகாதேவா
இந்தாங்க இங்கே வாங்க.
இவர் என்ன வர்ற எல்லாத்தையும் அம்மா அம்மான்ட்டே கிடக்குறாரு.
ஆனது ஆச்சு,
ஆ
சிவ சிவா சம்போ மகாதேவா
ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுங்கிட்டு போயிட்டே இருங்க. நான் வேணாம் நல்லா
அட கடவுளே,
வெள்ளிங்கிரி ஆண்டவா ஜெய் சங்கரா
உங்களுக்கு செம்பு தானே வேணும்.
அவங்களெல்லாம் கூப்பிடாத.
ஹரிஹரே வெள்ளிங்கிரி ஆண்டவா
காலையில வெள்ளியணையில ஆண்டாள் சூப்பர் மார்க்கெட்ல வாங்கி தரீங்க, வாங்க.
இருமா, ஜெய்சங்கருக்கெல்லாம் சேனம் பூதி, அவரெல்லாம் கூப்பிடாத, நீ வா போலாம்.
சம்போ மகாதேவா சிவ சிவா ஹரிஹரி வெள்ளிங்கிரி ஆண்டவா
அடையாப்பா ஏய்
ஆட இந்த வெள்ளிங்கிரி போ, நீ எங்கே வேணாலும் போ, எனக்கு தேவையா?
சம்போ மகாதேவா சிவ சிவா
ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுங்கிட்டு போ.
ஒதுங்கிறதுன்னா
ஒதுங்குறதுனா ஜிஞ்சிலக்கா ஜிலுக்கலக்கா தான்.
ஐயா.
சம்போ மகாதேவா
சொம்பு நான் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் தர்றேன்.
ஹரிஹரி வெள்ளிங்கிரி ஆண்டவா சிவ சிவா சம்போ
சொம்பு தரலன்னு சொன்னேனா? இந்தம்மா அவரை விடுமா, விடு, நிற்கிறேன் ஒன்று இல்லை நான் ஆக்கி போடுறேன்.
ஹரிஹரி வெள்ளிங்கிரி ஆண்டவா.
அரிகரனை கூப்பிடாதீங்க.
நான் பெண்களை ஏறெடுத்து பார்க்க மாட்டேன்.
சரி பார்க்க வேணாம், உங்களை நான் திறந்து பார்க்க சொன்னேன். நீங்கள் கண்ணை மூடிட்டு வந்தால் போதும், இடத்த நான் காட்டுறேன்.
சம்போ மகாதேவா சிவசிவா ஹரிஹரி வெள்ளிங்கிரி ஆண்டவா ஜெய் சங்கரா.
என்ன பிடிச்சி கூட வச்சுக்கிறேன். ஐயோ அப்படியெல்லாம் பேசாதீங்க,
நான் தவத்திற்கு சென்று கொண்டிருக்கிறேன், என்னை வழிமறிக்க வேண்டாம் அப்பா.
போங்க. ஆட உங்களை யார் தவத்துக்கு போவேனானா? போங்க, வாங்க, குளிச்சுட்டு போங்க.
சரி, எங்க? சம்போ மகாதேவா
ஏங்க ஒண்ணுக்கு ரெண்டு பேர் இருக்கோம்,
என்ன அதே என்ன பிடிச்சிட்டு போயிட்டு கிடக்குறேன். ஆ
சிவசிவா
ஒண்ணுக்கு ரெண்டு பேர் இருக்கோம்,
ஆமாம், ஒன்றுக்கு ரெண்டு பேர் இருக்கிறா, ரெண்டுக்கு மூணு பேர் இருக்கான்.
ஹரிஹரி வெள்ளிங்கிரி ஆண்டவா
ஒண்ணுக்கு ரெண்டு பெண்கள் இருக்கோண்டி.
அப்படி சொல்றி.
ஆ
ஒன்றுக்கு இருக்கிறோம்னா அவர் ஒரு மாதிரியா பார்ப்பாரு.
அவர் அவர் எதையுமே பார்க்க மாட்டேங்கிறாரு.
இந்தாங்க, அட இந்தாங்க, உங்களை தாங்க, அட நீங்க வாங்க, இந்தாங்க.
சம்போ மகாதேவா ஹரிஹரி வெள்ளிங்கிரி ஆண்டவா சிவா சிவசிவா ஹரிஹரி வெள்ளிங்கிரி ஆண்டவா சம்போ மகாதேவா.
அட
ஏங்க
நான் பெண்களை ஏறெடுத்து பார்க்க மாட்டேன்.
அப்புறம் யார்?
மண்ணாசை, மணியாசை, பொன்னாசை, பொருளாசை அத்தனை ஆசை நீக்கிவிட்டு செல்கிறேன். சம்போ மகாதேவா சிவசிவா
அட இங்க இருக்க சிவாவெல்லாம் கூப்பிடாதீங்க, அவன் குட்டையன் சேனை ரொம்ப சிந்தையாகி போச்சு.
சம்போ மகாதேவா சிவசிவா சம்போ மகாதேவா சம்போ மகாதேவா ஹரிஹரி வெள்ளிங்கிரி ஆண்டவா
ஆ ஆ இந்தம்மா முன்னாடி வா சொல்றேன். இந்தாங்க. அட யாரையா சும்மா அதையே தேஞ்சு போன ரெக்கார்ட் ஆட்டம்.
அப்புறம் எனக்கு பொறுமை பத்தாது.
ஆ ஒன்று
சிவசிவா
ஆனதாச்சும் ஒரு அஞ்சு நிமிஷம்.
ஏய் ஒன்று செய்யலாம்டி.
ஏங்க
இந்தடி முத அவர் தானான்னு பார்ப்போம். அம்மா சொன்ன அடையாளம் இருக்குதானே பார்ப்போம்.
அடையாளம் நம்ம பாட்டுக்கு யார் யாரையோ பார்த்து பேசினா அது பிரச்சனை ஆயிரும்.
அப்புறம்
ஆமா ஆமா.
அதனால அவரான்னு முதல்ல பார்த்துக்குவோம்.
இன்னொரு விஷயம் தெரியுமா?
என்னது?
வேற யாரையாவது பார்த்து இப்படி கூப்பிட்டு வந்தோன்னே ஏதாவது செஞ்சுட்டாங்கன்னா நம்ம வயிறு தள்ளிக்கு போச்சு. என்னன்னு கேட்டுக்கோ.
ஆ சரி.
முத நீ வந்து முன்னாடி பாரு, இல்லை வேண்டாம் நீ கீழே பாரு, நான் மேலே பார்க்குறேன்.
ஆ ஆ ஓஹோ.
கீழே பார்க்குறது பெருசு இல்லை, வீர்னு கத்திடக்கூடாது, வீர்னு கத்தாமல் பார்க்கணும்.
ஆ
அப்படி பயமாக இருந்தால் நான் கீழே பார்க்குறேன்.
நீயே பாரு.
ஆ நீ மேலே பார்.
ஆமா. ஆ ம் தோளில் துளசி மாலை.
அம்மா சொன்ன அடையாளம் இருக்குதான். ஆ தொப்புளில் அமிர்த கலசம், பாதத்தில் பாதத்தில் செந்தாமரை, கரகாட்ட வீர கரகாட்ட ஆ கரகாட்டக்காரரில் வருவார்ல வில்ல.
ம் அமிர்த கலசம் போய் பாரு. ஆ வா, ஒவ்வொரு அடையாளமும் நம்ம பார்ப்போம். வா.
ஆ
தோல்ல துளசி மாலை.
ஆ தோளில் இருந்தால் ரெண்டு மாலை இருக்குமா?
சம்போ மகாதேவா
அது என்னமோ ஒன்று ரெண்டு ஒட்டி இருக்குது. இப்படி நான் தவத்துக்கு வரும்போது கடிச்சிருக்குமோ?
ஏய் தொப்பிலில் அமிர்த கலசம்.
ஆ எங்க தொப்புளுல
காணா
ஹரிஹரி வெள்ளிங்கிரி ஆண்டவா
இருமா, எங்க
என்னங்க காணா?
சம்போ மகாதேவா
தொப்புளுல காணா? தொப்புளுல அமிர்த கலசம் சொன்னாங்கல்ல, தொப்புளுல அமிர்த கலசம்.
ஏய் பல்லில் பரிச வீணை.
ஈ காட்ட சொல்லு பல்லு இருக்காது, தொரியா இருக்கும். எங்க பரிசு இருக்கிறது?
சம்போ மகாதேவா ஹரிஹரி வெள்ளிங்கிரி ஆண்டவா சிவசிவா சம்போ மகாதேவா.
அங்க பாரு. அட இருங்க, ரொம்ப கூச்சமா தான் இருக்குது.
சிவ சிவா சம்போ மகாதேவா.
மணிக்கையில் சேகண்டி.
ஆ சேகண்டி எங்க இருக்குது? டொயின் டொயின் தான் இருக்குது. ஐயோ
ஏண்டி
அம்மா சொன்னது மாதிரி எத்தா தண்டி எத்தா தண்டி.
என்னது
ஆ துணியை போட்டு மேலே சுருட்டி கட்டி விடு. கள்ளக்கட்டி தொங்க விட்டுருந்தாங்க.
என்னதுடி பெருசு பெருசுனா என்னடி?
அம்மா சொன்னது மாதிரி அவருக்கு முன்னாடி இருக்குதுரி.
என்னது?
ஏ அவர் ஏ என்ன கழுத பிறவி நினைச்சா அவரை? முன்னாடி அடையாளம் இருக்கு. முன்னு ரேகை பின்னு ரேகை, முதுகுல மச்ச ரேகை, மார்புல என்னடி இருக்கு?
ஆஹா ஆ என்னது? சரி தாண்டி.
ஆ
சம்போ மகாதேவா.
ஐயோ உனக்கு ஒண்ணுமே தெரியாது. போன் நம்பர் மட்டும் என்கிட்ட வாங்கி தந்துக்க சொல்லு.
ஏ பாதம் எல்லாம் செந்தாமரைடி.
ஆ முதுகுல பார்ப்போம்.
ஆ
ஹரிஹரி வெள்ளிங்கிரி ஆண்டவா.
அப்படியே அந்த பேரை சொன்னோன்னே அப்படியே ஓரமா சிரிப்ப பாரு,
சம்போ மகாதேவா.
ஆ அடையா நீ ரொம்ப அடம்பிடிக்கிற.
சிவ சிவா.
மயிலே மயிலேனா இறக்க போடாது.
புடிச்சு புடிங்கிடணும்.
ஒன்று செய்வோம், ஆளை தூக்கிட்டு போய் புதற்காட்டில் வச்சு கற்பழிச்சு போடுவோம்.
என்னது நம்மளா?
எங்கே போனாலும் போகட்டும். அதுக்கு மேலே ஆ ஆ
அவர் இங்கதான் அப்படி பண்ணுவாரு. நீ கரும்பு கடைக்கு தூக்கிட்டு போ, எல்லாத்தையும் அவர் பாத்துக்குவாரு.
அவரை யார் இவர்?
அவர்தான்.
பேசாம தொப்பம்பட்டி கரும்பு காட்டுக்குள்ளே நாங்கள் அஞ்சு பேர் இருந்து காப்பாற்றி விட்டோம். ஜட்டியை போட்டுட்டு உடியாந்தாலும் இன்னும் அந்த ஜட்டி அங்கேயே கிடக்குது.
சரி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அவரை
ஆ ஆ செஞ்சிருக்கா சிலுக்கலக்கா?
ஆ ஆ அடுக்கும் மல்லிகை இது ஆள் பிடிக்குது, ரெண்டு தோல் துடிக்குது, மனம் துடி துடிக்குது.
ஆ எங்க? ஆ ஆ ஆ ஆ ஆ
உன்னை தொட்டா போதும் சொர்க்கலோகம் முன்னாலாடும், உன்னை தொட்டா போதும் சொர்க்கலோகம் முன்னாலாடும். அட ஆளாகி நாளாச்சு வந்தால் என்ன? அடுக்கும் மல்லிகை இது ஆள் பிடிக்குது, ரெண்டு தோல் துடிக்குது, மனம் துடி துடிக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
நாவானே புது பாய் போடு, நாள்தோறும் இளநீரோடு. நாவானே புது பாய் போடு, நாள்தோறும் இளநீரோடு. கையோடு பெத்தெடுத்து கட்டில் வர கண்டெடுத்து, ஆத்தோடு போவது போ ஆசையில நீ செடுத்து, நீ வாடி செல்ல குட்டி நான் தேடும் வெள்ள கட்டி. கைகள் அல்ல கண்கள் உன்னை தேடுது. அடுக்கும் மல்லிகை இது ஆள் பிடிக்குது, ரெண்டு தோல் துடிக்குது, மனம் துடி துடிக்குது.
என்ன கோளாறு? இந்தம்மா
ஐயோ இவர் என்னப்பா?
ஒன்று எனக்கு இப்போதான் தெரியுது.
ஆ என்னது?
சின்ன வயசுல காண மாடு கீடு மிதிச்சு பிடிச்சா என்னமோ தெரியல.
நானும் அதைத்தான் சொல்றேன், மாடு மிதிச்சிருக்கணும்.
ஆ காயம் உள்ளே இருக்கு. ஆ சரி, என்னதான் ஆனாலும் அம்மாவை கூப்பிட்டு விட்டுருவோம்.
ஆமா,
இவர் சரிப்பட்டு வரமாட்டார்.
அதை ஏற இப்ப
இவங்களா அவங்கள ஏதோ ஒண்ணு பண்ணிக்கட்டும்.
என்னமோ பண்ணட்டும்.
இவங்களாச்சு.
அவங்க ஆச்சு, இவர் ஆச்சு, என்னன்னாலும் ஆகட்டும்.
ஆமா.
ஆச்சு ஆச்சு, ஒன்றும் சங்கதி இல்லை.
அம்மா கூப்பிட்டுருமா?
ஆ
அம்மா
அதோ வாராண்டி வாராண்டி, அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் என் மீது எய்தானம்மா.
மீதி நீதானம்மா அம்மம்மா ஏதேது சொன்னானம்மா.
அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் என் மீது எய்தானம்மா.
ஏந்தி ஒருத்தன் அம்மாமா ஏதேது சொன்னானம்மா.
அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. நானும் தன் பக்கத்தில் வருவேன் என்றால் மாதங்கள் பனிரெண்டும் குளிர் அல்லவா?
ஹலோ
நானும் தன் பக்கத்தில் வருவேன் என்றால் மாதங்கள் பனிரெண்டும் குளிர் அல்லவா?
ஹலோ
மேகங்கள் இல்லாத நாள் இல்லையே, நீ இன்றி எப்போதும் நான் இல்லையே.
ஏ
மேகங்கள் இல்லாத நாள் இல்லையே, நீ இன்றி எப்போதும் நான் இல்லையே. உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் என் மீது எய்தானம்மா.
அம்மாமா ஏதேது சொன்னானம்மா.
அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் என் மீது எய்தானம்மா. அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. ஏண்டி அம்மா அம்மான்னு கத்
அம்மா அம்மா அவருமா அவருமா.
அம்மா அம்மா அவருமா?
இங்காரு, இதுவே முடியாம மாட்டிக்கிறது வேற.
அம்மா ஒரே ஒரு தடவை அவருமா?
என்ன அவர்
ஏம்மா நான் என்ன துணிமணி வாக்கு சொன்னேன்?
அப்புறம் நீ தானே அவரு அவருன்னு
இல்லைம்மா, நீங்கள் சொன்ன அவரு
அவருமா?
சின்ன பொண்ணு
அத்தா தண்டி அவருக்கு முக வாட்டந்தேன்
என்ன அது? ஏ
ஆ
இவ்வளோ அகலம்.
இங்க வாவே.
என்னம்மா? ஐயோ
அம்மா அம்மா ரொம்ப வெக்கப்படுறீங்க, பாவடை தூக்கி மூஞ்ச முடிக்குமா?
ஐயோ அவர் வந்துட்டாரா?
ஐயோ, ஆ
அடி சின்ன பொண்ணு, ஐயோ ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா பன்னெண்டு வருஷம் காத்துக்கிட்டு இருக்க நீடி.
பன்னெண்டு வருஷம். ஆ ஐயோ அங்க அடிக்காதீங்க.
இன்னும் நான் முகத்தை கூட பார்த்தது இல்லடி.
ஆ
சின்ன பொண்ணு இங்க வாவே பக்கத்துல. ஏண்டி இந்த இந்த எனக்கு ஏத்தவரா இருந்தாரா?
ஆ
சின்ன சிறு வயதனா இருந்தாரா?
ஆமா ஆமா ஆமா.
யாரு அவரா?
ஆ நலங்கனா இருந்தாரா?
ஐயோ
அற்புத சிங்காரனா? ஐயோ
என்னைக்குதான் வருவாரு. அம்மா, நீங்க பன்னெண்டு வருஷமா படுகுழியில விழுகிறதுக்கு நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கிறீங்க.
ஏ அவனை பத்தியே ஏன் பேசுறீங்க? சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு. ஏ என்னடி சொல்ற?
நீங்க பன்னெண்டு வருஷம் காத்திருந்ததெல்லாம் வீணு.
ஐயோ ஏன்டி அப்படி சொல்றீங்க?
போச்சு.
அம்மா
நீங்க பல்லுல பரிசு வேணா இருக்குனீங்களா? அவருக்கு இருக்கு. தொப்புளுல தொப்புள்ள அமிர்த கலசம்.
என்ன தொப்புளில்?
அங்க பாருங்க, இலை வீட்டுக்கு வர மாதிரி வருது.
அம்மா எல்லாமே இருக்கு, நீங்க சொன்ன அடையாளம்
வாங்க.
ஏ ஏ சின்ன பொண்ணு, எனக்கு என்னடி
அத்தனை இருக்கு. ஆனா ஒரு சின்ன பிரச்சனை, அவருக்கு மாடு மிதிச்சிருச்சுமா.
மாடு மிதிச்சிருச்சா?
ஆமா,
என்னத்த?
ஆ
நீங்க அவத்தையே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
சரி,
தெரியாதா?
ஆ
என்னதான் இருந்தாலும் என்னால் இதுக்கு மேலே ஆசத்தை அடக்க முடியல,
ஆ ஆமா,
ஐயோ ஆ நீ ஐயோ மனசார பாருங்க விடிய விடிய.
ஆர்வத்தையும் அடக்க முடியல. நான் உடனே அவரை பார்த்தாகணும். நீங்க என்ன செய்றீங்க?
என்ன செய்யணும்?
வாங்க. நாங்கள் கூட்டிகிட்டு கொண்டு போய் விட்டுட்டு எனக்கு பல வேலை கிடக்குது, சோழி கிடக்குது.
ஆமா ஆமா.
துணிமணி தான் மடிக்கணும்.
ஆ மடிக்கணும், நான் பேரண்டிச்சு போடணும். வாங்க.
நான் அவரை பார்க்காம வர மாட்டேன்.
அப்புறம் தாம்மா கூட்டிட்டு போய் விடுறேன். வாமா.
ஐயோ அம்மா
நானே அவரை நம்ம நம்ம வனத்துக்கு கூட்டிட்டு வந்துட்டீங்கல்ல, வந்துட்டார்ல.
கூட்டிட்டு வந்துட்டோம். அதெல்லாம் வந்துட்டாரு.
ஏ சின்ன பொண்ணு, ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தான் தெரியும் வாங்க.
ஆ அப்ப எனக்கு தெரியாதுங்கிறீங்களா?
அந்த துணி கிழிஞ்சிட போ.
நீ
அது பொண்ணுக்கு தான் தெரியும்
இந்தமா அந்த சீலை கிழிஞ்சிட போகுது பாத்து.
ஆ
அட இல்ல
அம்மா,
வச்சுக்குவோம்.
அவரு ஏ ஒன்ன கேக்குறேன்டி, அழகா இருந்தாரா?
அது பொண்ணுக்கு தான் தெரியும், பொண்ணு மாதிரி இருக்கிறவளுக்கு தெரியாது. என்னம்மா? ஆ
ஏண்டி நான் பன்னெண்டு வருஷம் காத்துக்கிட்டு இருந்தேன்ல, அதுக்கு உறுத்தானவரா?
அழகுன்னா அழகு. ஐயோ அருமை, அம்புட்டு அழகு.
ஐயோ ஐயோ நீ சரி, முக்கியமான விஷயம், நீ ஏண்டி
என்னது
எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுது.
அம்மா, என்ன விஷயமா?
அவரு அழகுன்னு சொன்னீங்களே, அவர் வச்சிருக்கிறது டோப்பு, பூசிருக்கிறது சந்தனா, போட்டிருக்கிறது மேக்கப்பு. மேக்கப்பை கலை சொன்னே காலையில பாருங்க கிளவி கூட தீண்டாது.
அது எப்பயுமே இயற்கை அழகு. நீங்க எந்திரிச்சு வா.
ஆ
இயற்கை அழகா கிரகத்தை.
ஆமா வா, இங்க இங்க வா. எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு.
ஆ
ஆ ஆ ஆ
நான் அவரை பார்த்து, இது நம்ம வனம், நம்ம வனத்துல வந்து ஒரு ஆண்மகன் வரக்கூடாது.
ஆமா.
இருந்தாலும் நம்ம வனத்துல ஒரு ஆண்மகன் வந்திருக்காருன்னா நீங்க ஏன் வந்தீங்க, எதுக்கு வந்தீங்க, நீங்க யார், எவர், என்னன்னு கேட்கறது நம்ம குலத்திற்கு மேன்மை இல்லையா?
ஆ
ஆமா ஆமா
நான் கேட்டுக்கிறேன்.
ஆ
அப்பா உங்களுக்கு அரண்மனையில அதிக வேலை வச்சிருக்காரு.
சரி அம்மா பாத்தீங்களா, உங்க வேலை முடிஞ்சோன்னே எங்களை போக சொல்றீங்க.
ரெண்டு பேரும் உடனடியா கிளம்புங்க.
அடே, அப்படி பார்த்தாலும் இரும்பு அடிக்கிற இடத்துல ஈ கண்ணாடி வேலை.
அது இல்ல அம்மா, உங்களுக்காக கஷ்டப்பட்டு பன்னெண்டு வருஷம் நீங்க அவருக்காக காத்திருந்தீங்க.
ஆ
அடையாளத்தை கண்டுபிடிச்சு உங்க மன்னவரை தேடி கொண்டு வந்து இந்த வனத்துல நாங்க சேர்த்திருக்கோம்.
சரி,
நீங்க ரெண்டு பேரும் இந்த வனத்துல இருந்து என்ன பண்றீங்கிறத நாங்க ஒரு ஓரமா உட்காந்து பாத்துட்டு போயிடுறோம்.
ஊரே பாக்குது, நீ பார்க்க அங்க
கவலையே வேண்டாம்.
ஊரு பாக்குது, நான் பாக்கணுமே.
வாரு.
சரி,
நம்ம அண்ணன் எடுத்துக்கிட்டு இருக்காரு யூடியூப்.
என்னடி அப்படியா அண்ணே?
யூடியூப் எடுக்கிறாங்கடி, போட்டு விடுவாங்கடி.
நல்லா தெளிவா.
இப்ப உள்ள போய் பார்த்தீங்கன்னா தெரியும் நாங்க பண்றது.
இவங்களெல்லாம் நம்ப முடியாது, அதனால நீங்க வீடியோ எடுத்து வச்சிருங்க, நான் காலையில பாத்துக்கிறேன்.
ஆ
உங்களை நம்பித்தான் இருக்கிறோம். அது கடைசியில எங்க
சூம் பண்ணிடுறேன்.
ஆ
பாப்பலாம்.
போகுதுன்னு தெரியல.
அம்மா போயிட்டு வரோம்.
அடி வாடி, ஐவாடிக்கு நேரம் ஆச்சிருப்பான்.
கிளம்பு கிளம்பு. இந்த வனம் என்னுடைய சொந்த வனம். இந்த வனத்திற்கு என்னை தவிர, என் சகிமார்களை தவிர வேறு யாரும் வர முடியாத வனம். அப்படி இருக்க என் வனத்தின் வழியாக புதிதாக ஒரு ஆண்மகன் வந்திருக்கிறார் என்றால் அவர் யார், எந்த நாட்டை சேர்ந்தவர், அவர் தாய் தந்தை யார், அவர் குலம் என்ன என்று தெரிந்து கொள்வது என் குலத்திற்கு மேன்மை. இதோ அவரை அழைத்து நான் அவரின் விவரம் அறிந்து கொள்கிறேன். சுவாமி, இங்கு வாருங்கள் சுவாமி. வணக்கம் சுவாமி.
வாழ்க பல்லாண்டு.
எந்த ஊரு எந்த தேசம் மன்னா, எங்கிருந்தோ இங்கு வந்தே?
எந்த ஊரு எந்த தேசம் அண்ணா எங்கிருந்து இங்க வந்து
நாடது நகரமேது மன்னா, நாயகரே சொல்ல வேண்டும்.
நாடு என்ன நகரம் என்ன மண்ணா நாயகரே சொல்ல வேணும்.
பெற்றவர்கள் பேரென்னவோ மன்னா, பெருமையுடன் சொல்ல வேண்டும். ஓட்ட நல்ல பெருநடையா மன்னா, ஓடி வந்த விவரம் என்ன? இந்த வனம் தன்னிலதா மன்னா, இங்கு வந்த விவரம் என்ன? சுவாமி, தாங்கள் யார்? இந்த வனம் என்னுடைய வனம். இந்த வனத்திற்கு என்னை தவிர என் சகிமார்களை தவிர யாரும் வர முடியாத வனம். அப்படி இருக்க புதிதாக ஒரு ஆண்மகன் நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் யார்? உங்கள் நாடு நகரம் எது? உங்கள் தாய் தந்தையர்? நீங்கள் இங்கு வந்ததற்கு என்ன காரணம் என்று நான் அறியும்படி எனக்கு விளக்கமாக எடுத்துரைக்க வேண்டும் சுவாமி.
குருநாடா குருகுலமா பெண்ணே குந்தி தேவி பெற்ற மக்கள்
கூறநாடு குருகுலமா பெண்ணை குந்தி தேவி பெற்ற மக்கள்
பாட்டு மகா ராஜன் பெற்ற நாங்கள் பாண்டவர்கள் நாங்களை வர
பாண்டு மகன் ராசன் பெற்ற பெண்ணை பாண்டவர்கள் நாங்களை
அம்மா பிரதமமா நாங்கள் இவர் இந்த பேருலகை ஆள்வோம் என்று
பிறந்தமையா நாங்களை இந்த பேரழகி ஆழ்வம் என்று
நாங்கள் நாடிலந்தோ நகரிழந்தோ பெண்ணே நாலு வகை சேனலந்தோ
நாடிழந்த நகரிழந்த நாலு வகை சேரிழந்த
அம்மா பொன்னிழந்தோ பொருளிழந்தோ நாங்கள் பூச்சக்கர கொடை இழந்தோ
பொன்னிழந்த பொருளிழந்தோம் நாங்கள் பூசசகர குடையிழந்த
அந்த கங்கை புத்தர் எங்கள் பட்டன் பெண்ணே காளையன் பேர் அர்ஜுனன் தான். குருநாடு குருகுலம் தூது தேசம் அஸ்தினாபுரம் நாட்டிலே பாண்டு மன்னனுக்கும் குந்திமாதேவிக்கு ஜனித்த தருமன், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லப்பட்ட ஐந்து பஞ்ச பாண்டவர்கள் பிறந்தோன். தருமனுக்கும் வீமனுக்கும் இளைந்தவன் இளையவன் பர்குணன், பார்த்திபன், காண்டிபன், வில்லுக்கு விஜயன், அர்ஜுனன் என்று சொல்வார்கள் என்னுடைய பெயர் நாமத்தை. என்னுடைய பெயர் அர்ஜுனன் அம்மா, அர்ஜுனன்.
குருநாடு குருகுலம், குந்தி தேவி பெற்ற மக்கள் பஞ்ச பாண்டவர்களில் நீங்கள் ஒருவர்.
ஆமா ஆமா, அர்ஜுனன்.
உங்கள் பெயர்? உங்களுக்கு இங்கு என்ன வேலை?
நானோ என்னுடைய எதிராளியை வெல்ல வேண்டும் என்பதற்காக வடகைலாசம் நீலவன பளிங்குப்பாறை தவத்திற்காக சென்று கொண்டிருக்கின்றேன்.
பஞ்ச பாண்டவர்களில் ஒருவர் என்று சொல்கிறீர்கள்.
ஆமா.
இந்த உடை எதற்காக?
எதற்காக என்று சொன்னால், நானும் வடகைலாசம் நீலவன பளிங்குப்பாறை சென்று தொண்ணூத்தொரு தவக்கம்பத்தினட்டு ஈஸ்வரனை நோக்கி தவம் புரிய வேண்டுமானால் மண்ணாசை, மனையாசை, பொன்னாசை, பொருளாசை அத்தனை ஆசை நீக்கிவிட்டு பூமியை பார்த்தகனால் பின்திரும்பி பாராமல் அரகரா சிவசிவா சம்போ மகாதேவா வெள்ளிங்கிரி ஆண்டவா என்ற பெயர் நாமத்தை உச்சரித்துக் கொண்டு அந்த சிவனையே நினைத்துக் கொண்டிருக்கின்றேன் அம்மா.
சரி சரி, உங்கள் பேர் என்னன்னு சொன்னீங்க?
அர்ஜுனன்.
என்ன ஆசை? மண்ணாசல்ல, மண்ணாசல்ல, மனையாசல்ல, பொன்.
மண்ணாசை இல்லை, மனையாசை இல்லை, பொன்னாசை இல்லை, பெண்ணாசை இல்லை, எந்த ஒரு ஆசையும் இல்லாமல்.
சாமி சாமி என்ன சொன்னீங்க?
பெண்ணாசை.
பெண்ணாசல்லையா?
ஆமா.
சரி, அப்புறம் பேசிக்கலாம். நீங்கள் யார் என்ற விவரம் நான் அறிந்தேன்.
ஆகட்டும்
எதற்காக என் வனம் வழியாக வந்தீர்கள் என்ற விவரத்தையும் நான் அறிந்தேன்.
அம்மா.
இவ்வளோ நேரம் ஒரு பொம்பளை பிள்ளை உங்கள்கிட்ட நான் பேசிட்டு இருக்கிறேனே, என்னை ஒரு வார்த்தையாவது நீ யாருமான்னு கேட்டீங்களா?
தாங்கள் யார்? என்னை வழிமறித்து என்னுடைய விவரத்தை கேட்கக்கூடிய காரணம் என்ன?
ம்.
உங்களுடைய பெயர் நாமம் என்ன? இந்த வனத்திற்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
சாமந்தபுரி ஆளப்பட்டு வரும் சந்தானராஜன் மகள் நான்.
இருக்கட்டும்.
என் பெயர் ஏலகன்னி.
ஆ
இருக்கட்டும்னு நீங்க சொன்னா இருக்கட்டுங்கிறதுக்காக நான் சொல்லலை, உண்மையை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி. அப்படியா?
இந்த வனம் என்னுடைய சொந்த வனம்.
ஆ
இந்த வனத்திற்கு என்னை தவிர என் சகிமார்களை தவிர வேறு யாரும் வர முடியாத வனம்.
சரி.
மிக முக்கியமாக ஆண் வாடையே ஆகாத வனம்.
ம்
அப்படி இருக்க புதிதாக ஒரு ஆண்மகன் என் வனத்தின் வழியாக வந்திருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் சொல்லலாம், நாடிலிருந்து நகரிலிருந்து மண்ணிலிருந்து மனையிலிருந்து பொன்னிலிருந்து பொருளிலிருந்து அனைத்தையும் இழந்து விட்டோம்.
சரி.
ஈசனிடம் சென்று நீலவன பளிங்கிப்பாறை சென்று பாசுபதக்கணையை வாங்கி வந்தால் மட்டும்தான் என் நாட்டை நான் மீட்க முடியும் என்று நீங்கள் சொல்கிறீர்கள்.
உண்மைதான்.
அது அப்பட்டமான தவறு.
ஏன்?
ஏன்னா இந்த வனத்தின் வழியாக இன்னைக்கு நீங்க வரணும், என்னை நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும்.
ஆ சரி சரி.
நான் வந்து உங்க பொண்டா
சம்போ மகாதேவா சிவசிவா ஹரிஹரி வெள்ளிங்கிரி ஆண்டவா
ஏலகண்ணின்னு சொல்லுங்க, சம்பக்கானா இப்ப செவ செவான்லாம் சொல்லப்படாது, சரியா?
ஜெய் சங்கரா.
அப்
பெண்களை ஏறெடுத்து பார்க்க கூடாது. தவத்திற்கு செல்லக்கூடியவன் நான். உன்னுடைய வீண் ஆசை வேண்டாம் அம்மா.
வருவீர் வருவீர் என்று வழி பார்த்து நான் இருந்தேன். எப்போ வருவீர் என்று இந்த வனம் காத்திருந்தேன். பனிரெண்டு வருடமாக பரதவம் செய்தேன் மன்னா, பாராதவம் இருந்தேன் பார்த்திபனை காண்பதற்கு. கண்டாசை கொண்டேன் மன்னா கட்டழகி ஏலகன்னி, உன்னாசை கொண்டேன் மன்னா உலகில் வேறு ஆசை இல்லை. சுவாமி, உலகில் அழகில் சிறந்த ஒருவரை திருமணம் செய்ய வேண்டும், தெய்வீகமான கணவர் வேண்டும், என்னை தவிர வேறு பெண்களை ஏறெடுக்காத கணவர் வேண்டும் என்று தாயாகிய
ம் ம்.